Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா சப்பாத்தி குருமா தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி புது நேரம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி வீட்டில் வந்து நான் சப்பாத்தி பண்ணியிருக்கேன். சப்பாத்திக்கு வந்து இந்த குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டல் கடையில் வந்து என்ன சுவையில் நமக்கு செய்கிறாங்களோ அதே சுவையில் நான் செஞ்சுருக்கேன். இந்த குருமா எனக்கு ரொம்ப பிடிக்கிறதுனால நான் அடிக்கடி இந்த மாதிரி செய்வேன். இப்போ நம்ம வந்து கோதுமை சப்பாத்திக்கு வந்து நம்ம சத்துள்ள காய்கறி சேர்த்து சாப்பிட்ணும். அதுக்கு வந்து பச்சை பட்டாணி, கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் நான் சேர்த்து பண்ணியிருக்கேன். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது ஒரு தடவை இந்த சே குருமா வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி வச்சு சாப்பிடுவீங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஆசாலி வீட்டு சமையலில் வந்து இன்றைக்கி இந்த பச்சை பட்டாணி குருமா வந்து ஹோட்டல் சுவையில் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். இப்போ வந்து ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம், ஒரே ஒரு பட்டை சேர்த்துக்கலாம், ஒரு பைனாப்பிள் பூ சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நமக்கு நல்லா செவந்துக்குச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளியும் பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம இதோ இதோடு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். நம்ம பச்சை பட்டாணி வந்து கொஞ்சம் எடுத்து அதை வேவிச்சு வச்சுருக்கோம். ஒரு அரை வேக்காடு வேவிச்சு வச்சுருக்கோம். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கிட்டோம். நம்ம இதெல்லாம் ஒரு ஒரு அப்படியே கலர் கலரி விட்டுறலாம். இது கூட வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு வந்து நல்லா பொடி பொடியாக அப்பளம் போல் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதில் சேர்த்துக்கிட்டோம். ஒரு கேரட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கிட்டோம். கொஞ்சமாக பீன்ஸு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதில் சேர்த்துட்டோம். இது எல்லாம் வந்து நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். நம்ம இதோட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டோம். நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் எல்லாம் வேகட்டும். நமக்கு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நமக்கு நல்லா வெந்துருச்சு, எல்லாம் காயெல்லாம். இப்போ மிளகாத்தூள், மட்டன் மசாலா, மல்லித்தூள் மூணு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த மூணு ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா குழம்பு கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி சப்பாத்திக்கு தான் நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கிறோம். இது கோதுமை சப்பாத்திக்கு வந்து நம்ம ஹோட்டல் கடையில் இந்த மாதிரி தான் செய்வாங்க இந்த ச டிஷ்ஷு. இது நல்லா காயோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கு. இதில் வந்து நம்ம பச்சை பட்டாணி, பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம கடல மாவு வந்து ஒரு ஸ்பூன் கரைச்சி வச்சுருக்கோம். அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம்.
நமக்கு வந்து ஒரு கொதி கொதிச்சு வந்தோம்னா நம்ம இறக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் வந்து உங்களுக்கு நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது சப்பாத்தி குருமா ஹோட்டல் கடையில் வந்து இந்த மாதிரி தான் வைப்பாங்க. இந்த சைட் டிஷ் வந்து நல்லாயிருக்கு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்.